இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950இல் உருவாக்கப்பட்டதே, அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் திராவிட சமுதாயத்திற்கு எந்த வகையிலும் நன்மை தருவதாக இல்லை. எனவே இந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு நடக்கக்கூடிய தேர்தல் களத்தில் நாங்கள் நிற்க விரும்பவில்லை. அரசமைப்பு சட்டம் மாற்றமுற வேண்டும். அப்படி மாற்றம் வருகிற நிலையில்தான் நாம் தேர்தல் களத்திற்கு வந்து நிற்போம் என்பது போல ஒரு தீர்மானத்தை அவர்கள் இயற்றி 1952இல் அவர்கள் தேர்தல் களத்தை புறக்கணித்தார்கள். காரணம் வேறொன்றுமில்லை. 1949இல் அவர்கள் செப்டம்பர் மாதம் தொடங்குகிறார்கள். இடையில் ஒரு 3 ஆண்டு கூட முடியவில்லை. தமிழ்நாடு முழுவதும் அமைப்புகளை வலுப்படுத்தி ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலையில் அன்றைக்கு அவர்கள் இல்லை. அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்தவர்களெல்லாம் மிகச் சாதாரணமான மனிதர்கள், எந்த பின்புலமும் இல்லாதவர்கள். அதனால் தேர்தல் களத்தில் காங்கிரஸ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த சக்தியை நாம் எதிர்த்து வீழ்த்த முடியாது என்ற புரிதல் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் எதையுமே வெளிப்படையாக சொல்லாமல் ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது ஒரு வேறுபட்ட மாறுபட்ட கருத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுவதுதான் அவர்களுக்கு உள்ள வாடிக்கை அரசியல். அதனால் அரசமைப்பு சட்டம் சரியில்லை, அதற்காக நாங்கள் நிற்கவில்லை என்றார்.